இந்த பிரபஞ்சத்துக்கே முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். அதனால்தான் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்கு முன்பாக விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் காரிய தடை நீக்கக்கூடிய அற்புதமான தெய்வங்களுள் ஒருவராக திகழ்பவர் தான் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்பவருக்கு அவர்கள் வேண்டிய வரம் கிடைப்பதோடு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்தும் விநாயகப் பெருமான் தக்க சமயத்தில் வந்து காப்பாற்றுவார். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை ஐஸ்வர்யம் பெருகுவதற்கு, செல்வம் பெருகுவதற்கு எந்த முறையில் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை வளர்பிறையில் வரக்கூடிய நல்ல நாளாக பார்த்து ஆரம்பிப்பது என்பது மிகவும் சிறப்பு. இதற்கு நமக்கு அருகம்புல் வேண்டும். இதோடு ஒரு ரூபாய் நாணயமும் வேண்டும். பதினாறு எண்ணிக்கையில் அருகம்புல்லை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பதினாறு என்ற எண்ணிக்கையில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை இரண்டையும் சுத்தமான தண்ணீரால் சுத்தம் செய்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது விநாயக பெருமானுக்கு முன்பாக இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வாசனை மிகுந்த மலர்களை சாற்றிக்கொள்ள வேண்டும். விநாயக பெருமானுக்கு இனிப்பு என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இப்பொழுது ஒரு அருகம்புல் மற்றும் ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இவை இரண்டையும் ஒன்றாக எடுத்து விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் செல்வ கணபதியே நமக, ஓம் லட்சுமி கணபதியே நமக என்ற மந்திரத்தை கூற வேண்டும். இப்படி பதினாறு முறை அருகம்புல்லையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து விநாயக பெருமானின் மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இன்றைய தினத்தில் வெளியில் செல்லும் பொழுது அர்ச்சனை செய்த அருகம்புல்லிலிருந்து ஒரு அருகம்புல்லை எடுத்து தங்களுடன் வைத்து கொண்டு வெளியே செல்லும்போது அவர்களுடைய முன்னேற்றத்திற்கான மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் செய்ய வேண்டும். ஒரு ரூபாய் நாணயத்தை திரும்பவும் நாம் மறுநாள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அருகம்புல்லை மட்டும் புதிதாக வாங்கி பயன்படுத்த வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் காரிய தடைகளையும் நீக்கி வெற்றிகளையும் செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடிய விநாயகப் பெருமானை முழு மனதோடு நம்பி இவ்வாறு வழிபாடு செய்ய அவரின் அருளால் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் செல்வ வளத்தையும் பெற்று சிறப்புடன் வாழ முடியும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.